பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். வால்பாறை சுற்றுலா தலங்கள்ல இப்ப நம்ம பார்க்க போற இடம் வெள்ளமலை அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு டனலை தான் பார்க்க போறோம். அதாவது ஒரு சுரங்க பாதையை பார்க்க போறோம். அதுக்கப்புறமா அங்கிருந்து கிளம்பி balaji kovil போக போறோம். நாங்க முதல்ல வால்பாறையிலிருந்து உருளிக்கல் வழியா balaji kovil போறதா தான் இருந்தது. நாங்க தங்கியிருந்த ஹோட்டல்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா, sirukundra போய் சிறுகுன்றால இருந்து Vellamalai tunnel பாருங்க. சிறுகுன்றால இருந்து Vellamalai tunnel போகக்கூடிய பாதை வந்து ரொம்ப அருமையா இருக்கும். நிறைய வந்து இயற்கை காட்சியை பார்த்தபடி நீங்க போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் நாங்க வந்து முதல்ல sirukundra வந்து சிறுகுன்றால இருந்து இப்ப வந்து வெள்ளமலை போயிட்டு இருக்கோம். இந்த tunnel எந்த பக்கம்?
அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா ரைட்டில் ஒரு சர்ச் இருக்கணும், அதில் உள்ள போயிருங்க.
அவங்க சொன்னது மாதிரியே சிறுகுன்றால இருந்து வெள்ளமலை போகக்கூடிய இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்குங்க. கொஞ்சம் தூரத்துக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோடு போட்டிருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் தூரத்துக்கு சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. sirukundra ரோட்ல இருந்து வெள்ளமலை சொல்லக்கூடிய இந்த ரோடு பிரியிற இடத்துல இந்த பகுதியில் வந்து சிறுத்தைகள் நடமாட்டம் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமா போங்க அப்படின்னு சொல்லி போர்டு வச்சிருந்தாங்க. ரோடும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகலான ரோடுங்க. எதிர்த்தாப்புல வண்டி வந்ததுன்னா விலகுறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. சிறுகுன்றால இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் நம்ம தள்ளி வந்துட்டோம். இது வரைக்கும் நம்மளுக்கு முன்னாடியோ இல்லை நம்மளுக்கு பின்னாடியோ வந்து பார்த்தீங்கன்னா எந்த வண்டியும் வரல. ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி மாதிரியே இருக்குது. இந்த குறுகலான ரோட்லையும் ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வண்டி நிறுத்துற மாதிரி இடம் இருக்குங்க. அந்த இடத்துல வண்டியை நிறுத்திட்டு நம்ம வந்து சைட் சீயிங் பார்க்கலாம். ஆனால் நாங்கள் வந்து எங்கேயுமே வந்து வண்டியை நிறுத்தலை. சிறுத்தைகள் நடமாட்டம் இருக்குன்னு சொன்னதுனால மெதுவாக அப்படியே வண்டியை மெதுவாக ஓட்டிக்கிட்டே அப்படியே பார்த்துக்கிட்டே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக போயிட்டு இருக்கோம். கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஒரு லேசான பனி, சிலு சிலுன்னு காத்துன்னு பட்டையை கிளப்புதுங்க. அடர்ந்த தேயிலை காட்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த குடியிருப்பு வீடுகளை பார்க்கும்போது நமக்கும் இங்கே ஒரு வீடு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு தோணுதுங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் அவங்க அன்றாட வாழ்க்கையில் எதிர்கொள்ளக்கூடிய சவால்களை பார்க்கும்போது நம்ம ஊரே பரவாயில்ல அப்படின்னு தான் தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த அழகான இயற்கைக்கு மத்தியில் இங்கே நடமாடக்கூடிய வன விலங்குகள், அதாவது யானை, சிறுத்தை, மலைப்பாம்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜநாகம்லாம் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி உயிருக்கு அச்சுறுத்தலான வன விலங்குகளுக்கு மத்தியில தான் இவங்களோட அன்றாட வாழ்க்கை நகர்ந்து போயிட்டு இருக்கு. வெள்ளமலை சுரங்கப்பாதை இருக்கக்கூடிய இடத்துக்கு நான் வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கிராமம் இருக்குது. நம்மளுக்கு எதிர்த்தாப்புல தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் அந்த வெள்ளமலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். வெள்ளமலை அந்த சுரங்கப்பாதையை வந்து நம்ம பக்கத்தில் போய் நின்று பார்க்கறதுக்கு அனுமதி இல்லை. இங்கே இருக்கக்கூடிய பாலம் வந்து சேதமடைஞ்சிருக்கிறதுனால இந்த வழி எல்லாத்தையும் அடைச்சி வச்சிருக்காங்க. அதனால நம்ம கொஞ்சம் தூரம் தள்ளி போய் நின்று அந்த டனலோட முகப்பை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. சுரங்கப்பாதை அப்படின்னு கேள்விப்பட்டதுமே நான் ஏதோ ஆள் நடமாட்டம் இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் இந்த சுரங்கத்துல இருந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கடங்காம வந்து தண்ணி வந்துகிட்டு இருக்குங்க.
அங்கே பாருங்க, நம்ம வைகை வாய்க்கால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. அதுக்கு நடுவில் ஒரு சின்னதாக ஒரு பாலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாலத்தில் நின்று தான் அந்த சுரங்கப்பாதையோட முகப்பை நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது. அந்த பாலம் வந்து சேதமடைஞ்சிருக்கிறதுனால இந்த வழி எல்லாத்தையும் அடைச்சி வச்சுருக்காங்க. அதனால் நம்ம கொஞ்சம் தூரமாக போய் நின்று அதை நம்ம பார்க்கலாம். வெள்ளமலை tunnel அப்படின்னு சொல்லக்கூடிய சுரங்கப்பாதையை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதில் வரக்கூடிய தண்ணீர் பார்த்தீங்கன்னா சின்னக்கல்லாறு அப்படிங்கிற அருவி வந்து நிறைஞ்சு அதிலிருந்து tunnel வழியாக இந்த தண்ணி வருது அப்படிங்கிறாங்க. சின்னக்கல்லாறு அருவி பார்த்தீங்கன்னா இங்கிருந்து 10 கிலோமீட்டர் போகணுங்க. இந்த இடத்துல குளிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கு. மழை காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு அருவி மாதிரி வரும், அதில் குளிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வந்து இந்த நேரத்தில் வந்து அந்த மாதிரி எதுவும் இல்லை. சமீபத்தில் தான் ஒரு 4 பேர் குளிக்க போய் இங்கே இறந்துட்டு தான் சொல்கிறாங்க. அதனால தான் அந்த வழியை அடைச்சி வச்சிருக்காங்களாமா.
Hi GPtamil vlogz.
எல்லாம் எங்கேருந்து வரீங்க?
சென்னையில தான் பிரதர்.
சூப்பர். ஹாய். நம்மளோட ட்ராவலில் நம்ம இவங்கெல்லாம் மீட் பண்ணோம் பாருங்க. <laughs> பாய் பாய். இந்த வெள்ளமலை tunnel இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா periya karamalai அப்படிங்கிற டீ எஸ்டேட்டுக்கு சொந்தமான இடங்க. இந்த கடை பார்த்தீங்கன்னா இந்த periya karamalai tea எஸ்டேட்டோட அவுட்லெட்டு. தேயிலைத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 தரத்தில் இவங்க வச்சுருக்காங்க. முதல் தரமான தேயிலைத்தூள் காமிச்சாங்க, அதை வீட்டுக்கு வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறமா லெமன் டீ ஆர்டர் பண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஊட்டியில் மழை பெஞ்சிச்சுண்டா கடும் குளிர் வந்துடும். இந்த வால்பாறை பொறுத்தளவுக்கு மழை பெஞ்சாலும் கிளைமேட்டு நார்மலாக இருக்கும். நைட்டு கொஞ்சம் கூலிங்காக இருக்கும், அவ்வளோதான். எப்போவுமே இந்த கிளைமேட் இருந்துக்கிட்டே இருக்கும்.
இருந்துக்கிட்டே இருக்கும்.
பனிக்காலத்தில் கூட கொஞ்சம் வெப்பநிலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
இருந்துக்கிட்டே தான் இருக்கு.
அவ்வளோ ஒன்றும் ரொம்ப கடும் குளிர் இருக்காது. வால்பாறையை பொறுத்தளவு கிளைமேட்டு இந்த கிளைமேட்டு தான்.
இந்த கிளைமேட்டு தான்.
வெயில் அடித்தாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, ஒரு நல்ல கிளைமேட்டாக இருக்கும்.
சூப்பர். அண்ணாச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 67 வயசா சொன்னீங்க.
ஆமா, 67 வயசு.
67 வயசு. அவர் இங்கே தான் பிறந்து இங்கே தான் வளர்ந்துருக்காரு. இங்கே பாருங்க, இங்கே இதுதான் வந்து பக்கத்தில் இது தெரியுது பார்த்தீங்களா, ஒரு ஓட்டு தெரியுது பார்த்தீங்களா வீடு, அது வந்து ஸ்கூலாமா.
இந்த ஸ்கூல்ல தான் படித்தேன்.
வீடெல்லாம் உங்க வீடெல்லாம் எங்க?
இங்கே வந்து
எங்களுக்கு அந்த அது வீடு அந்த பலாமரம் இருக்குல்ல,
பிறந்து இங்கே தான் படிச்சிருக்காரு பாருங்க.
ஆ.
அது இதுலயே இருக்கலாம் நாங்க.
ஆ.
அது
ம்.
அப்படிங்களா?
பெரிய குவார்டர்ஸ் தான்.
ஃபேமிலி?
ஓ, இது வந்து கம்பெனி குவார்டர்ஸ்.
ஃபேமிலி?
எதுங்க குடும்பம் இங்கே தாங்க.
உங்க குடும்பம் எங்க இருக்கு?
குடும்பம் இங்கே
குடும்பம் வந்து எங்களுக்கு சொந்த ஊர் தேனி.
தேனியா?
தேனிங்களா?
ஓ,
தேனியிலருந்து இங்க இருக்கீங்களா?
ஆமா, தேனியில் இருக்குங்க. தேனியில் உள்ளவங்க எல்லா டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்களும் இருக்காங்க இங்க.
இங்கே இருக்காங்க.
இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து அண்ணாச்சி வந்து பிறந்து வளர்ந்து 67 வருஷமாக இங்கே இருக்காங்களாம். பார்த்துக்குங்க, நம்மளுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப அரிது. நம்மெல்லாம் வந்து வெயிலே வாழ்ந்து பழக்கப்பட்டவங்க. இவங்க கொடுத்த லெமன் டீ அப்புறம் பிளாக் டீ வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. நாங்களும் வீட்டு தேவைக்கு ஒரு அரை கிலோவில் முதல் தரமான தேயிலைத்தூள் வாங்கியிருக்கோம். வெள்ளமலை சுரங்கத்தை பார்த்துட்டு அப்படியே நம்ம இப்போ balaji kovil பார்க்க போயிட்டு இருக்கோம். balaji kovil பார்த்தீங்கன்னா வெள்ளமலையிலிருந்து 7 கிலோமீட்டர் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பாலாஜி கோவிலும் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய Karamalai Tea Estate டுக்கு சொந்தமான கோவிலாமா. பெரிய Karamalai Tea Estate டோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா 5000 ஏக்கர்னு சொல்கிறாங்க. அதில் தான் இந்த பாலாஜி கோவிலும் இருக்குதாமா. Karamalai எஸ்டேட்டு பிகே இவங்க தான் 5000 ஏக்கர்னு சொல்லிட்டாங்கல்ல, 5000 ஏக்கர் இவங்க தான். balaji kovil வந்தாச்சு. பாலாஜி கோவிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னாலேயே நம்ம வண்டியை நிறுத்திட்டு நடந்து போயிட்டு இருக்கோம். ஏன்னா மேலே வந்து வண்டி நிறுத்துறதுக்கு அந்த அளவுக்கு இடம் இல்லை. ரெண்டாவது ரோடு வேறு ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வண்டியை நிறுத்திட்டு நாங்கள் அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். அங்கே தெரியுது பாருங்க, அதுதான் வால்பாறை. வால்பாறை வந்து பள்ளத்துக்குள்ளே இருக்குங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து மலை இருக்குது. ரோடு வந்து ரொம்ப குறுகலான ரோடு தான். வால்பாறையில் எந்த பக்கம் போனாலுமே ரோடு வந்து குறுகலாக தான் இருக்கும். ஒரே நேரத்தில் 2 வண்டி விலகிறதே வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம கார் நிறுத்தின இடத்துல இருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தள்ளி வந்துட்டாங்க. இங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்குது. இதை தாண்டி வந்து எந்த வண்டிக்கு வந்து அனுமதி இல்லை. கோவில் நிர்வாகத்திலேருந்து யாராவது சொன்னாங்கன்னா இதுக்கப்புறம் வந்து நம்ம போகலாம். இந்த இடத்துல வந்து 20லேருந்து 25 கார் வந்து பார்க் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஏன்னா ரோடு இருக்குது, அந்த ரோட்டில் தான் கார் நிறுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால தான் ஒரு சில வண்டியெல்லாம் அங்கேயே நிறுத்திட்டு அங்கேருந்து நடந்து வராங்க. இந்த செக் போஸ்ட்லேருந்து கோயிலுக்கு போகிறதுக்கு இன்னும் 1 கிலோமீட்டர் நம்ம நடக்க வேண்டியது இருக்குது. balaji kovil வந்தாச்சு. உள்ளே போய் சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு நம்ம வெளியில் வந்தாச்சு. கேமரா வந்து அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நீங்களும் இங்கிருந்தே பார்த்துக்கோங்க. இதுதான் வால்பாறை கருமலையில் இருக்கக்கூடிய balaji kovil. இங்கே இருக்கக்கூடிய பெருமாள் பார்த்தோம்னா திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாள் மாதிரியே வடிவமைச்சிருக்காங்க. மூலவரோட வலது பக்கம் பார்த்தீங்கன்னா பத்மாவதி தாயாரையும், இடது பக்கம் கோவிலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஹனுமாரையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது வந்து தனியாருக்கு சொந்தமான கோவில் அப்படிங்கிறதுனால ரொம்ப நேர்த்தியாகவும் ரொம்ப அழகாகவும் இந்த கோவிலை வந்து பராமரிச்சுட்டு வராங்க.
periya karamalai Tea எஸ்டேட்டுக்கு சொந்தமான இந்த பாலாஜி கோவில் அமைந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. அதனால தான் வால்பாறை வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் வந்து இந்த கோவிலுக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்க. இங்கே இருக்கக்கூடிய பாலாஜி கோவில் பக்கத்துலேயே பிகே அப்படின்னு சொல்லக்கூடிய periya karamalai Tea எஸ்டேட்டுக்கு சொந்தமான அவுட்லெட்டு இங்கேயும் ஒன்று இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா தேயிலைத்தூள் விற்பனை பண்ணுறாங்க. அது போக லெமன் டீ, பிளாக் டீ எல்லாம் போட்டு தராங்க. நாங்கள் வந்து வெள்ளமலையில் டீ சாப்பிட்டதுனால இங்கே எதுவும் சாப்பிடல. பாலாஜி கோவில் தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் கார் நிறுத்தின இடத்துக்கு நடந்து போயிட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் வந்து கிளைமேட் வந்து மாற ஆரம்பிக்குது. இவ்வளோ நேரம் வெயில் அடிச்சிட்டு இருந்தது. இங்கே பாருங்கள், ஏத்தாப்புல ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா? அங்கே வந்து அப்படியே மேக கூட்டம்லாம் அந்த மலை மேலே வந்து படர்ந்து கிடக்கு. காலையிலேருந்து இன்னும் சாப்பிட்லங்க. முதல்ல எங்கேயாவது ஒரு ஹோட்டலை பார்த்து சாப்பிட்டு அடுத்ததாக chinnakallar dam, நீரா டேமு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்னக்கல்லார் நீர்வீழ்ச்சிக்கு நாங்கள் போக போகிறோம். நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வால்பாறை சுற்றுலா சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.